வானத்தின் கீழே உள்ள அனைத்தையும் அறிந்தவர்கள் ஆசிரியர்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் Singampatti Madasamy. Singampatti Madasamy T P S என்கிற சேனலின் வாயிலாக ஆன்மீக arisuvadi என்கிற வடிவத்தில் இன்றைய இறைப்பதிவாக தூங்கிய சிறுவன் தாங்கிய அம்மன் என்கிற தலைப்பில் நான் உங்களோடு உரையாட வந்திருக்கிறேன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொன்னாலே, அந்த இரண்டு வரிகளை நினைத்தாலே நம்முடைய நினைவுக்கு வருபவர் ramalingaadigalar. அவருடைய இயற்பெயர் சிறுவனாக இருக்கும்போது அவரை ramalingam என்று அழைத்தார்கள். அவர் சிறு வயதில் அவருக்கு ஆசிரியராக இருந்தவர் அவரோ அவருடன் உடன் பிறந்த சகோதரன் சபாபதி அண்ணன். அவர் அவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் ராமலிங்கத்திற்கு படிப்பில் அதிக கவனம் செல்லவில்லை. அடிக்கடி kandakottam த்திற்கு போய்விடுவார். இவர் முருகனை தேடிச் செல்கிறாரோ இல்லையோ, கந்தன் அவரை அடிக்கடி அழைத்துக் கொள்வார். தன்னுடைய தம்பி சரியாக படிக்க மாட்டேங்கிறானே என்று சென்னையில் உள்ள ஒரு பள்ளியிலே சேர்க்கிறார். பள்ளிக்கு சென்ற ramalingam ஒரு நாள் ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்கிறார். ஆசிரியரை பார்த்து, ஐயா ஏன் வேண்டாம் என்று எதிர்மறையாக சொல்கிறீர்கள் என்று சொன்னவுடன் ஆசிரியருக்கு சற்று கோபம் வந்துவிட்டது. வானத்தின் கீழே உள்ள அனைத்தையும் அறிந்தவர்கள் ஆசிரியர்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆசிரியர் தன்னை பார்த்து ஒரு சிறுவன் கேள்வி கேட்டு விட்டானே என்று அவருக்கு ஆத்திரம். ramalingam, படிப்புல கவனம் இல்லை, இத மாதிரி தேவையில்லாத கேள்வி கேட்கிறிய, அப்படி என்ன உனக்கு தெரியும், உனக்கு தெரிஞ்சதை சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கோபமா பேசுறார். ramalingam பொறுமையா ரெண்டு வரி சொல்றார். ஒருமையுடன் நின் மலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த வரிகள் வந்து அந்த ஆசிரியரை மனசு அப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது. கோபமெல்லாம் அவருக்கு அப்படியே தணியுது. ramalingam, இந்த பாடல் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்கிறாரு. ஐயா நான் தாயா பாடினேன் எழுதுனேன் அப்படின்னு சொல்றார். இல்லை இல்லை, இது உன்னுடைய வரிகள் அல்ல, உன்னுடைய பாடல் அல்ல, உன்னுடைய குரல் அல்ல, இது தெய்வீக வரி, தெய்வீக குரல், இது தெய்வ பாடல், நீ ஒரு தெய்வ சிறுவன் அப்படின்னு அவனை வாழ்த்துறார்.
தன்னுடைய தம்பியை ஆசிரியர் வாழ்த்தியனால் கூட சபாபதிக்கு அதுல அவ்வளவு சந்தோஷம் இல்லை. படிக்க மாட்டேங்கிறானே, கோபம் இன்னும் அதிகம். தன்னுடைய மனைவிட்ட சொல்றார், இன்னைக்கு ramalingam வீட்டுக்கு வருவான், அவனுக்கு நைட்ல சாப்பாடு கொடுக்காத, அவனை பட்னி போட்டாதான் அவனுக்கு புத்தி வரும், ஒழுங்கா படிப்பான் அப்படின்னு சொல்றாரு. ramalingam அன்றைய இரவு வீட்டுக்கு லேட்டா வராரு. ரொம்ப நேரமா thiruvotriyur ல இருக்கிற vadivudai அம்மன்கிட்ட போய் இருந்து அவரே நினைச்சு வேண்டி வணங்கிட்டு வரார். வீடு thiruvotriyur ல இருக்கு. வீட்டுக்கு வந்தா வீடு தாழ்பால் போட்டிருக்கு உள்பக்கமா. சரி, எல்லாரும் தூங்கிட்டாங்க, இனிமே கதவை தட்ட வேண்டாம் அப்படின்னு நினைப்புல. அந்த காலத்துல வீட்டுக்கு முன்னாடி திண்ணைகள் உண்டு, இப்பொழுதுதான் இல்லை. அந்த திண்ணையிலே படுக்கிறார். பசி மயக்கம் வருத வழியே தூக்கம் வரல அவருக்கு, பிறண்டு பிறண்டு படுக்கிறார். கொஞ்ச நேரம் அவன் கழிச்சு அவங்க அண்ணி ராமலிங்கத்திற்கு இலை போட்டு சாப்பாடு போடுறாங்க திண்ணையில. ரொம்ப அமிர்தமா இருக்கு சாப்பாடு, என்னாலும் விட அன்னைக்கு ரொம்ப சுவையா இருக்கு. சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு வீட்டுக்குள்ள கூட போய் அவர் படுக்கலை, அப்படியே திண்ணையிலே படுத்து தூங்கிட்டாரு. ஒரு மணிக்கு இருக்கும் ராமலிங்கத்தோட அண்ணி கதவை திறந்து வெளியில வராங்க. என்ன பையன் வெளியில படுத்திருக்கிறானே, அண்ணன் தான் கோபத்துல ஏதோ சொல்லிட்டாரு, நீ கதவை தட்டியிருக்கலாமே ramalingam அப்படின்னு சொல்லி அவனை எழுப்பி, வா சாப்பிடு, சாப்பிடாம படுக்காத, உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்றாங்க. ramalingam அண்ணியை பார்த்து, என்ன நீ சொல்றீங்க, நீங்க தானே எனக்கு சாப்பாடு போட்டீங்க, நான் சாப்பிட்டேன், அந்த சாப்பிட்ட மயக்கத்திலேயே அப்படியே தூக்கிட்டேனே, ரொம்ப இன்னைக்கு சுவையா இருந்துச்சே, இதோ பாருங்க நீங்க சாப்பாடு போட்ட இலை கூட இங்க கிடக்குது அப்படின்னு காட்டுறாரு. அப்பொழுதுதான் அவங்க அண்ணிக்கும் ராமலிங்கத்துக்கும் புரியுது, அவங்க அண்ணியினுடைய வடிவத்தில் வந்து ராமலிங்கத்தினுடைய பசியை போக்கியது வேறு யாரும் அல்ல, thiruvotriyur இல் குடியிருக்கிற அந்த vadivudai அம்மனே அவருடைய அண்ணியாக வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டார்கள். ஒருவேளை உணவு இல்லைன்னா மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுவான், அவனுடைய உடம்பு எவ்வளவு பாதிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தவர் ramalingam. இன்றைக்கு பல குடும்பங்களில் இருக்கிற தாய்மார்கள் இருக்கிற உணவுகளை தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு, தண்ணீரை குடித்துவிட்டு, பானை தண்ணீரை குடித்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் படுத்து தூங்குகிறார்.
தூக்கம் வராது, அப்படியே பழகி போச்சு. அப்படி ஒரு நிலை இல்லை என்று சொல்வதற்கில்லை. அதனால்தான் ராமலிங்க சுவாமிகள் ஜாதி, மதம், இனம், மொழி இன்றி பசித்தவர்கள் அனைவருக்கும் உணவு கொடுக்க வேண்டும் என்று ஜீவகாருண்யத்தை அவர் நடைமுறைப்படுத்தினார். அவருடைய மனம் எவ்வளவு இளகிய மனம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னென்றால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். ஒரு தாவரம், ஒரு புல்லு, ஒரு செடி மழை இல்லாம தண்ணி இல்லாம வாடுனா கூட அவருடைய மனம் கஷ்டப்படுதுன்னா மனிதர்களுக்காக எவ்வளவு அவர் கஷ்டப்பட்டிருப்பார் உணர முடிகிறது. உலகத்திலேயே மிக இளகிய இதயம் படைத்தவர் ராமலிங்க சுவாமி. அதனுடைய வெளிப்பாடுதான் vadalur இல் சத்திய அந்த தர்மசாலை சாலையை துவக்கி அவர் வசித்தவர்களுக்கெல்லாம் உணவளிக்க ஆரம்பித்தார். அது இன்றைக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். நாம் நிறைய உணவுப் பொருள்களை வீணடிக்கிறோம், அதை இன்றோடு நிறுத்துவோம். பசித்தவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மால் முடிந்ததை செய்வோம் என்ற தீர்மானத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று கூறி அடுத்த இறைப்பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.